வணக்கம் நண்பர்களே, முக்கியமான மூணு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹரியானா கவர்மெண்ட் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஹரியானால பாஜக ஆட்சி வந்து நடக்குது. என்ன அறிவிப்பு அப்படின்னா, அக்னி வீரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அக்னி வீரர்களை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியும். அக்னி பஸ் ஸ்கீம் பற்றி நம்ம வந்து படிச்சிருப்போம். நாலு வருஷம் ஆர்மி ட்ரைனிங்கு, ஆர்மியில் வந்து சர்வீஸ் வந்து பண்ணணும். அதில் அக்னி வீரர்களில் இருபத்தி ஐந்து விழுக்காடு பேர் ஆர்மிக்கு வந்து அப்படியே பர்மனெண்ட்டாக வந்து செலக்ட் ஆவாங்க. பேலன்ஸு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேர் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிச்ச ஜாபுக்கு வந்து அவங்க வந்து ரிட்டர்ன் ஆகிக்கலாம் அப்படிங்கிறதான் அக்னிபாத் ஸ்கீமில் இருக்கக்கூடிய விஷயம். ஓகே, ரொம்ப ஸ்ட்ராங்கான சர்டிஃபிகேட்லாம் வந்து கிடைக்கும், நாட்டுக்காக நம்ம வந்து சர்வீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற நல்ல பேர் கிடைக்கும். இது மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது. இப்போ விஷயம் என்னன்னா, ஹரியானா கவர்மெண்ட் என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அக்னி வீரர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அக்னி வீரர்களுக்கு ரிசர்வேஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஹரியானா காவல்துறை, ஹரியானா போலீஸ் மற்றும் சுரங்க போலீஸ் இருக்காங்களே, அந்த இடங்கள்ல அக்னி வீரர்களுக்கு பத்து சதவீத ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹரியானா கவர்மெண்ட் ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ரெண்டாவது, குரூப் சி குரூப் டி பணிகளில் ஹரியானாவில் நடக்கக்கூடிய அந்த அரசு தேர்வுகளில் அக்னி வீரர்களுக்கு ஏஜ் லிமிட்ல வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மூன்று வருடம் வரைக்கும் வயது வரம்பில் தளர்வு இப்போ வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு பியூட்டிஃபுல்லான அப்டேட்டை பார்க்குறோம். நல்ல ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அறிவிப்பு, பொதுமக்கள் நிறைய பேர் பாராட்டு தெரிவிக்கிறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சசிகலா அவர்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுற்றுப்பயணம் வந்து மேற்கொள்றாங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தென்காசியில் ஜூலை பதினேழுல இருந்து நான்கு நாட்கள் தொடர்ச்சியாக அரசியல் சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. ஆல்ரெடியே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நிறைய சிக்கல் வந்து இருக்கு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக நினைச்சது வேற, இபிஎஸ் நினைச்சது வேற, நடந்தது வேற. அதிமுகவினருடைய வாக்குகள் திமுகவுக்கும் ஷிஃப்ட் ஆயிருக்கு, பாஜக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆயிருக்கு. ஷிஃப்டான அதிமுகவுடைய வாக்குகளை எப்படி திருப்பி நம்ம பக்கத்து கொண்டு வரது அப்படிங்கிற பயங்கர ஒரு கவலை. அடுத்து பார்த்தீங்கன்னா லோக்சபா தேர்தலில் பல தொகுதிகளில் டெபாசிட் காலி, பல தொகுதிகளில் தேர்ட் பிளேஸ் வந்து தள்ளப்பட்டிருக்கு. இந்த ஒரு வருத்தம், இது மாதிரியான வருத்தங்களுக்கு மத்தியில் இப்போ பார்த்தீங்கன்னா அதிமுக நிர்வாகிகள்கிட்ட வந்து பேசும்போது, ஆலோசனை நடத்தும் போது பாஜகவோடு கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் டிமாண்ட் டிமாண்ட் பண்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கு இபிஎஸ் என்ன சொன்னார்னா, ஓபிஎஸ், தினகரன், சசிகலா அவர்கள் இந்த மூணு பேரை மறுபடியும் அதிமுக சேர்க்கறதுக்கான பேச்சுக்கே இடம் கிடையாது. வேணா இந்த மூணு பேருடைய ஆதரவாளர்களை வேணா சேர்க்கலாம், அதிமுக சேர்க்கலாம் அப்படின்னு இபிஎஸ் வந்து சொல்லியிருக்காரு. இப்ப இந்த நிலைமையில சசிகலா அவர்கள் சுற்றுப்பயணத்தை வந்து மேற்கொள்றாங்க. இந்த சுற்றுப்பயணத்துடைய தீம் என்ன அப்படின்னா, அதிமுக ஒன்றுபடணும், பிரிந்தவர்கள் ஒன்று சேரணும் அப்படிங்கிறதான் சசிகலா அவர்களுடைய தீமா வந்து இருக்கு. இந்த சுற்றுப்பயணத்துடைய முக்கியமான ஒரு அம்சமாக இருக்கு. நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் தென்காசியில வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம்.
இது வந்து ரெண்டாவது டாபிக். சசிகலா அவர்களுடைய இந்த அரசியல் சுற்றுப்பயணம் இபிஎஸ்க்கு மேலும் ஒரு கவலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது ரெண்டாவது டாபிக். இன்னொரு விஷயம் என்னன்னா, சசிகலா அவர்கள் நேற்று எங்கெல்லாம் போறாங்களோ அங்கே எல்லா இடத்துலையும் அதிமுகவுடைய கொடி வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இது இபிஎஸ்க்கு மேலும் ஒரு சிக்கல் கவலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது செகண்ட் டாபிக். கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, senthil vel இருக்காரு பார்த்தீங்களா, tamil kelvi அப்படிங்கிற யூடியூப் சேனல் வச்சிருக்காரு. seeppu senthil அப்படின்னு சொல்லிட்டு அன்புடன் பாஜகவினர் அழைப்பாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. அம்பானி வீட்டு கல்யாணம் இருக்குல்ல, அந்த கல்யாணத்தை பத்தி என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, எங்க கிட்ட காசை பிடுங்கி கல்யாணமா, அம்பானியை போனில் கலாய்த்த கஸ்டமர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருக்காரு. நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம், அம்பானி நாலாயிரம் கோடியில கல்யாணம் பண்ணா ஐயாயிரம் கோடியில கல்யாணம் பண்ணா என்ன பிரச்சனை இவங்களுக்கு? அவருடைய காசு, அவர் சம்பாதிச்ச பணம், அவர் வந்து அதில் வந்து எது விருப்பமோ ஸ்பெண்ட் பண்றாரு. சோசியல் மீடியா அவருடைய நெகட்டிவை மட்டும்தான் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே தவிர, இது மாதிரி ஆடம்பரமாக கல்யாணம் பண்ணியிருக்காரு, ஒன்றரை கோடி ரூபாய் எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரீயாக வந்து வாட்ச் வாங்கி கொடுத்துருக்காரு, இதை மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்களே தவிர, அவருடைய வீட்டு பக்கத்தில் தினமும் ஐயாயிரம் பேருக்கு வந்து ஃப்ரீயாக வந்து சாப்பாடு வந்து போடுறாரு, நாற்பத்தைந்து நாட்களுக்கு போட்டுக்கிருக்காரு அப்படிங்கிற ஒரு செய்தியை யாரும் ஃபோக்கஸ் பண்ணலை. அது மட்டும் இல்லாமல் அம்பானியுடைய மகனுடைய கல்யாணம் நடக்குது பார்த்தீங்களா, அதே வேளையில் மிகவும் வறுமை கோட்டில் இருக்கக்கூடிய பத்தாயிரம் பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லட்சம் ரூபா பணம், தங்க நகை, அது மட்டும் இல்லாமல் அந்த பொருட்கள் இதெல்லாம் வந்து ஃப்ரீயாக வழங்கி திருமணம் செஞ்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு செய்தியை கூட கேள்விப்பட முடியுது. ஆனால் சோசியல் மீடியா இதெல்லாம் வந்து ப்ரொஜெக்ட் வந்து பண்ண மாட்டாங்க. அதனால் நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிருக்கோம், அம்பானி வீட்டு கல்யாணத்தை கொண்டாடுறதுக்கு ஒன்றும் கிடையாது, திட்டுறதுக்கு ஒன்றும் கிடையாது, அது அவங்கவுங்க விருப்பம், அவங்க சம்பாதிக்கிறதுக்கு நம்ம நாட்டுக்கு டேக்ஸ் கட்டுறாங்களா அதோட ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து சொல்கிறோம். ஆனால் senthil vel அவர்கள்லாம் இப்படி எங்ககிட்ட பிடுங்கின காசை வச்சு கல்யாணமா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்கள் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்காரு. முதல்ல இந்த எங்ககிட்ட இருந்து பிடுங்கின காசு அப்படிங்கிற மாதிரியான அந்த வாதமே என்னை பொறுத்த வரைக்கும் சரியான வாதம் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி பதினாலு இந்த காலகட்டத்தில் திமுக காங்கிரஸ் உடைய கூட்டணி ஆட்சி நடந்த காலகட்டத்தில் நல்லா ஞாபகம் இருக்கு, ஒரு மாசத்துக்கே ஒரு ஜிபி தான் வந்து நம்ம வந்து பயன்படுத்துவோம். அந்த ஒரு ஜிபி டேட்டாவே பார்த்தீங்கன்னா இரநூறுவா முந்நூறுரூவா வந்து இருக்கும். ஓகே, அந்த மாதம் ஃபுல்லாக வாட்ஸ்அப்பை மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம், ஒரு மாதத்துக்கு ஒரு ஜிபி. ஆனால் ஜியோ வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நாளைக்கு ஒன்றரை ஜிபி ரெண்டு ஜிபி அப்படிங்கிற ஒரு சூழலே உருவானுச்சு. ஜியோ தான் அறிமுகப்படுத்துறாங்க. வேற வழி இல்லாமல் இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு மாசத்துக்கு ஒரு ஜிபி கொடுத்துக்கிருந்த அந்த தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் ஜியோ வந்து இப்படி வந்து பண்ணதுனால வேற வழி இல்லாமல் அவங்களும் கொடுக்க வந்து ஆரம்பிச்சாங்க. அதனால தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜிபி டேட்டா ஒன்றரை ஜிபி டேட்டா ஒரு நாளைக்கு வந்து கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஓகே, அதனால சில பேர் வந்து பண்ணுவாங்க, ஒரு விதமான ஒரு சூழலை வந்து நம்ம பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, நம்ம தமிழ் சினிமாவில் கார்பரேட்டுகளுக்கு எதிராக வந்து பொங்குவாங்க. கார்பரேட் அப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி படம் எடுத்து படத்தையே கார்பரேட் கிட்ட தான் கொடுப்பாங்க. ஓடிடி, நெட்ஃப்ளிக்ஸு, ஹாட் ஸ்டாரு இப்படி கார்பரேட் கிட்ட தான் வந்து படத்தை வந்து கொடுப்பாங்க. ஆனால் படத்தை பார்த்தீங்கன்னா கார்பரேட்டுகளுக்கு எதிராக வசனம் இருக்கும். அது மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம வந்து பார்க்க முடியும். என்ன அப்படின்னா, படத்தில் ஹிந்தி லாங்குவேஜுக்கு எதிராக வந்து பேசுவாங்க, ஹிந்தி வந்து கற்றுக்க முடியாது, ஹிந்தியை திணிக்க பார்க்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த படத்தை வந்து அப்படி பேசக்கூடிய நடிகர்கள் வந்து அவங்களுடைய படத்தை ஹிந்தி லாங்குவேஜில் வந்து ரிலீஸ் வந்து பண்ணுவாங்க. எதுக்கு ரிலீஸ் பண்ணுறீங்க? பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக தானே ரிலீஸ் பண்ணுறீங்க. அது ஒன்று. அதே மாதிரி தான் ஜியோவை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இந்த ஜியோ சிம் கார்டை வச்சுக்கிட்டு அந்த நெட்டில் பார்த்தீங்கன்னா அம்பானிக்கு எதிராக, அம்பானியுடைய அந்த திருமணத்துக்கு எதிராக பிடிச்சி வந்து கமெண்ட் வந்து போட்டுக்கு இருப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஓகே, ஸோ senthil vel அவர்கள் மாதிரியான நபர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய டார்கெட் என்ன அப்படின்னா, இதுவே ஃபாரின் பிஸ்னஸ் மேன் அப்படின்னா எலான் மஸ்க் அப்படின்னா சில்லறையை சிதற விடுவாங்க, பயங்கரம் ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவே இந்திய பிஸ்னஸ் மேன் அப்படின்னா அம்பானி அதானியா இருக்கட்டும், அவங்களுக்கு எதிராக ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க அப்படிங்கிறதான் பார்வை. என்னமோ அம்பானி அதானி இவங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு பிறகு என்னமோ வந்த மாதிரியும் புதுசாக வந்து வானத்திலிருந்து குதிச்ச மாதிரியும் ஒரு பிம்பத்தை வந்து கட்டமைப்பாங்க. ஆனால் அம்பானியுடைய சாம்ராஜ்யம் அதானியுடைய சாம்ராஜ்யம் பீக்கானதே பெருசாக வளர்ந்ததே காங்கிரஸுடைய பீரியடில் தான் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. பாஜக என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளவோ கோடி செலவாகட்டும், அது அவங்களுடைய பணம், அதை பற்றி பேசக்கூடிய வீடியோ வெளியிடக்கூடிய senthil vel தமிழக அரசாங்கம் மின் கட்டணத்தை வந்து உயர்த்திருக்குல்ல, அதுக்கு எதிராக ஏன் வந்து இப்போ வரைக்கும் வீடியோ போடலை அப்படின்னு கேள்வி வந்து எழுப்புறாங்க. ஸோ அப்போ அவர் சொல்கிற மாதிரி அவர் திமுகவுடைய அண்டா அப்படிங்கிறது மறுபடியும் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு பாஜக சொல்லி இந்த பதிவை வந்து முடிக்கிறேன். பாஜகவினர் சொல்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.